இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஜீ தமிழ்ல அண்ணா சீரியல்ல சண்முகத்தோட தங்கை கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகைகள் மாற்றம் செய்யப்பட்டு வந்த நிலையில தற்பொழுது போலீஸ் கேரக்டரான முத்துப்பாண்டி கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகர் மாற்றம் செய்யப்பட்டிருக்காரு. முன்னணி சேனல்களுக்கு இணையா சீரியல்களை ஒளிபரப்பி வர ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகிட்டு வர serial அண்ணா. மிர்ச்சி செந்தில், நித்யாராம் ஆகியோர் கூட பூவிலங்கு மோகன் முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வர இந்த serial ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றுட்டு வருது. 4 தங்கைகளுக்கு அண்ணனா மிர்ச்சி செந்தில் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்திட்டு வராரு. இந்த சீரியல்ல சண்முகத்தோட தங்கை வீரா கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வர நடிகைகள் அவ்வப்பொழுது மாற்றம் செய்யப்பட்டுட்டு வந்த நிலையில தற்பொழுது வில்லனா இருந்து நல்லவனா மாறின முத்துப்பாண்டி கேரக்டர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. முத்துப்பாண்டி கேரக்டர்ல ஏற்கனவே நடிகர் சத்யா நடிச்சிட்டு வந்தாரு. தற்பொழுது அவர் பிக் பாஸ் நிகழ்ச்சியில 8வது சீசன்ல பங்கு பெற்றிருக்காரு. இதன் காரணமா அவர் போலீஸ் ட்ரைனிங்காக வெளியூர் போயிருக்காரு அப்படின்ற கதையில மாற்றம் செஞ்சிருந்தாங்க. ஆனா முத்துப்பாண்டி தற்பொழுது ரீஎன்ட்ரி கொடுத்திருக்கிற நிலையில சத்யாவுக்கு பதிலா தற்பொழுது புது நடிகர் அப்சல் அஹமத் அப்படின்றவர் முத்துப்பாண்டி கதாபாத்திரத்துல நடிக்க ஒப்பந்தமாகி இருக்காரு. N4 அப்படின்ற படத்துல ஹீரோவா நடிச்சிருந்த அப்சல் அஹமத் இனி முத்துப்பாண்டி கேரக்டர்ல நடிக்க இருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கிற நிலையில இவர் தொடர்பான காட்சிகள் இன்னிலிருந்து இவரோட காட்சிகள் இடம்பெற இருக்கிறதா தெரிய வந்திருக்கு. ரத்னாவை திருமணம் செய்ய நினைச்ச முத்துப்பாண்டி தவறுதலா இசக்கிக்கு தாலி கட்டி இருந்தாலும் தற்பொழுது ரெண்டு பேருக்கும் இடையே காதல் ஏற்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.